தெரியுதா? ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளோ லேட்டாக வருது? நேற்று சொன்னேன் லேட்டாக வருது. எவ்வளோ பொறுமையாக போய் பொறுமையாக போனால் என்னைக்கு போய் சேர்றது? தண்ணி ஓடுது, தண்ணியில் எங்கேயும் ஓடலை. இந்த ட்ராக்லலாம் மண்ணு கொட்டாங்க, அடிக்கடி நோண்டி விட்டுட்டு இருப்பாங்க. லாஸ்ட் வீடியோவில் பார்த்து பாருங்க, ஃபுல்லாக தோண்டி வச்சுருக்காங்க. எல்லாம் பைல் போட்டு ஃபவுண்டேஷன் போட்டு அதுலேருந்து ஷெட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஷெட்டு போடுவாங்களோ அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் நடந்து வரத்துக்கு ஸ்கை வாக் மாதிரி போடுவாங்களா தெரியல. போட்டு முடிஞ்சாதான் தெரியும். இங்க பாருங்க, ஏதோ வெட்டு போட்டுட்டு இருக்காங்க. பிளாட்ஃபார்ம்லாம் ஃபுல்லாக டேமேஜ் பண்ணி உடச்சிட்டு திரும்ப காங்கிரீட் போட்டு புது பிளாட்ஃபார்ம் போடுவாங்க. தெரியுதா? வெளியில் போயிட்டு அந்த பக்கம் இந்த பிளாட்ஃபார்ம் ஷெட்டு கிட்டு எல்லாத்தையும் உடச்சிட்டாங்க பார்த்தீங்களா? எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. இது எக்மோர் ஸ்டேஷனில் நடக்கிற ரினோவேஷன் ஒர்க்கு.
அப்ப பொறுமையா கோடம்பாக்கம் தாண்டி எடுத்துக்கலாம். அதான் பேசலாம். ஆனா நான் உன்ன மாட்டினா பாத்துக்கலாம்.
பாருங்க, எக்மோர் பக்கத்தில் கட்டக்கூடிய பேக் சைடு கட்டக்கூடிய ஒரு பில்டிங், ரயில்வே சொந்தமான இடம் தான். பழைய பில்டிங்லாம் இங்கே இருந்தது.
ஃபஸ்ட்டு அந்த குட்டி பில்டிங் கட்டினாங்க. கட்டி அங்கே எல்லாத்தையும் மூவ் பண்ணிட்டாங்க உங்களுக்கு. இங்கே இருந்ததெல்லாம் ஃபுல்லாக உடச்சிட்டு எம்எஸ்பி மல்டி ஸ்டோரி பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க. புரியுதா? இன்னும் 2, 3, 4, 5 தான் கட்டியிருக்காங்க. இன்னும் 4 மாடி சேர்த்து கட்டி ஹோட்டலு, லாட்ஜு, ரூம்ஸு எல்லாம் பண்ணலாம்ல. காசு வர்றதுக்கு நிறைய வழி இருக்குது. ஆனால் எதுவும் செய்ய மாட்டாங்கிறாங்க உருப்படியாக. செஞ்சாலும் மெயின்டைன் பண்ண கிடையாது. அவங்களே தங்கிக்கிறாங்க ஃப்ரீயாக. என்ன ரயில்வே ஆஃபீஸர்ஸ், ரயில்வேல எம்ப்ளாயீஸ்லாம் அவங்களே தங்கிட்டு நாட்டுக்கு காசு கொடுக்கறது இல்லை. அவனும் சம்பளம் கொஞ்சமாக வாங்குறானுங்க. இல்லை பயணப்படி, பஞ்சப்படி, நெஞ்சப்படின்னு எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. வருஷம் வருஷம் இன்க்ரிமெண்ட் கரெக்டாக போட்டுறானுங்க. தீபாவளி போனஸு சும்மா வேலை பார்க்குற இடத்துல சம்பளம் கொடுக்கறதுக்கே அழுகுறானுங்க. சரி ஓகே, நம்ம ட்ரெயின் இன்னும் வரல. பார்த்து போகுது. அது போன சொல்லிட்டாங்கன்னா இருக்கும். சரி, அங்கேயே இறங்கி போன. ரொம்ப வெயில் அடிக்குது. பாருங்க, எத்தனை ஜென்ரேட்டர் வச்சுருக்காங்க பாருங்க. 3 ஜென்ரேட்டர் வச்சுருக்காங்க.